நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு அடிமேல் அடி விழுகிறதே, அது அரசியலா அல்லது அவரது பேச்சினாலா நடவடிக்கைகளாலா? மாநில அரசுகளுக்கு பின்னடைவாக பார்க்கப்படக்கூடிய மத்திய கல்வி வாரியத்தின் புதிய உத்தரவு என்ன? சாவர்கர் பற்றி பரபரப்பான தகவல்கள் இடம்பெற்றிருக்கும் அருண் ஷோரியின் புதிய புத்தகம் சொல்வது என்ன? ரயில் ஓட்டுநர்களுக்கு ரயில்வே நிர்வாகம் விதித்த ஒரு தடையை திரும்ப பெற்றிருக்கிறது, அது என்ன தடை? இது போன்ற விஷயங்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏற்கனவே பெரியாரை பற்றி பேசி சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அவர் பேச்சுகள் கலவரத்தை தூண்டும் வகையிலும் தலைவர்களை இழிவுபடுத்தும் வகையிலும் இருப்பதாக பல குற்றச்சாட்டுகள் உண்டு. அவர் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில அவர் ஒவ்வொரு நீதிமன்றமாக அலையக்கூடிய சூழல் இப்போது ஏற்பட்டு, இதை தவிர பாலியல் வன்கொடுமை தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்தும் சீமானுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை புகார் தீவிரமானது என்பதால் அப்புகாரை தன்னிச்சையாக திரும்ப பெற முடியாது என கூறி சீமான் தாக்கல் செய்திருந்த மனு ஒன்றை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை ஏமாற்றியதாக சீமான் மீது ஒரு பிரபல நடிகை ஒருவர் 2011 காவல்துறையில் புகார் அளித்திருந்தார். வளசரவாக்கம் போலீசார் இந்திய தண்டனை சட்டம் 376வது பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சீமான் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அதில் 2011 நடிகை அளித்த புகாரை 2012 திரும்ப பெற்றுக் கொண்டு விட்டார் என்பதால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி இருதரப்பு வாதங்களையும் கேட்டார். அதைத் தொடர்ந்து அவர் வெள்ளிக்கிழமை வழக்கை ஒத்திவைத்தார். அதில் அவர் பாதிக்கப்பட்ட பெண் இந்த வழக்கை திரும்ப பெற்றாலும் பாலியல் வன்கொடுமை என்ற தலைப்பில் விசாரிக்க காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது, சர்வசாதாரணமாக இந்த வழக்கை முடித்துவிட முடியாது என்று கூறி சீமானின் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இப்போ அந்த வழக்கின் தீர்ப்பு முழுமையாக வெளியாகி இருக்கு. அதுல மிரட்டல் அடிப்படையில சீமானுக்கு எதிரான புகாரை நடிகை திரும்ப பெற்றுள்ளது தெளிவாகிறது. பாதிக்கப்பட்ட நடிகை கொடுத்த வாக்குமூலம் சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தியிருக்கிறது. சீமான் மீதான இந்த வழக்கை ஆராய்ந்த பொழுது அந்த நடிகைக்கு சீமான் மீது எந்த காதலும் இல்லை என்பதும், திரைத்துறை தொடர்பான சிக்கலில் இருந்த அவரை திருமணம் செய்து கொள்வதாக கூறி உறவில் இருந்திருக்கிறார். தன்னிடம் இருந்து பெரும் தொகை பெறப்பட்டதாகவும் 6 முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டதாகவும் அந்த நடிகை குற்றச்சாட்டும் தெரிவித்திருக்கிறார். இதனால் இந்த வழக்கை பொறுத்தவரை சீமான் மீதான புகாரை எளிமையாக விட்டுவிட முடியாது. எனவே இந்த வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. சீமானுடைய சமீபகால செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்திருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் பல பேரும் தொடர்ந்து வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில இப்போ அந்த கட்சியினுடைய பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து வரக்கூடிய காளியம்மாளும் விலக உள்ளதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இதற்கு சீமான் இது கட்சிக்கு இலையுதிர் காலம், போனால் போகட்டும் அப்படின்னு கருத்து சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை தொடர்பாக காரசாரமான அரசியல் விவாதங்கள் நடந்து வருது. இப்போ மத்திய அரசு போட்ட மற்றொரு உத்தரவு தமிழக அரசு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. புதிதாக CBSE பள்ளிகள் தொடங்க மாநில அரசுகளிடம் இனி தடையில்லா சான்றிதழ்கள் பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று மத்திய அரசு விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் என்று அழைக்கப்படக்கூடிய CBSE பள்ளிகளில் லட்சக்கணக்கான மாணவ மாணவியர்கள் படித்து வருகிறார். இந்த கல்வி வாரியம் கல்வி அமைச்சகத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மாநிலங்களில் CBSE பள்ளி தொடங்க மாநில அரசின் தடையில்லா சான்றிதழ் தேவை என்ற நிலை இதுவரை இருந்து வந்தது. இதனால் இனி CBSE பள்ளிகளை நடத்துவதற்கு மாநில அரசிடம் எந்த உத்தரவையும் பெற வேண்டிய தேவையின்றி நேரடியாக மத்திய கல்வி அமைச்சகத்தை அணுகி பள்ளி தொடங்க முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. இதனால் தமிழகத்தில் ஏராளமான CBSE பள்ளிகள் எதிர்காலத்தில் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கல்வியாளர்கள் தெரிவிக்கிறார். சாவர்கர் பற்றி நாட்டில் வெவ்வேறு கருத்துகள் உலா வருகின்றன. சாவர்கர் இன்றைய அரசியலிலும் அடிக்கடி அடிபடுவது உண்டு. நாட்டின் ஆளும் கட்சியாக உள்ள பாஜக சாவர்கர் ஒரு தேசபக்தர் என்றும் தேசியவாதி என்றும் சொல்கிறார்கள். ஆனால் congress இதில் மாறுபாடான கருத்தை கொண்டிருக்கிறது. அதனால் சாவர்கர் தொடர்பான விஷயங்களில் கேள்விகளையும் எழுப்புகிறது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சரும் மூத்த பத்திரிகையாளருமான அருண் ஷோரி எழுதிய The New Icon Savarkar and the Facts என்ற நூல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி பல்வேறு ஆவணங்களின் அடிப்படையில் இந்த நூலை அவர் எழுதியிருக்கிறார். இது தொடர்பாக BBCயிடம் ஒரு சிறப்பு கலந்துரையாடலையும் அவர் செய்திருக்கிறார். பல சடங்குகள் குறித்து சாவர்கர் கேள்வி எழுப்பி பகுத்தறிவாளராக அவர் இருந்திருக்கிறார். அதே நேரத்தில் சுதந்திரத்திற்காக நாடு முழுவதும் இயக்கம் நடந்தபோது சாவர்கர் ஆங்கிலேயர்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அவர்களுக்கு அரசியல் ரீதியாக உதவுவதாக அவர் உறுதி அளித்திருக்கிறார். ஆங்கிலேயர்களின் பல நிபந்தனைகளை சாவர்கர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இவை சிறையிலிருந்து தன்னை விடுவிப்பதற்கான நிபந்தனைகளுக்காக கூட இருக்கவில்லை. சாவர்கர் வைஸ்ராய் லின்லித்கோவை சந்தித்த போது இந்த சந்திப்பு குறித்த முழு விவரங்களையும் லின்லித்கோ லண்டனுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த ஆவணங்களின் அடிப்படையில் அந்த முதல் சந்திப்பிலேயே அவர் என்னிடம் கெஞ்சினார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து சாவர்கர் என்னை கேட்டுக்கொண்டார் என்றும் லின்லித்கோ 2 முறை குறிப்பிட்டிருக்கிறார் என்று அருண் ஷோரி விளக்கியிருக்கிறார். ரயில் ஓட்டுநர்கள் பணியின் போது இருமல் டானிக் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது என்ற உத்தரவை ரயில்வே நிர்வாகம் அண்மையில் பிறப்பித்திருந்தது. அதை இப்போது திரும்ப பெற்று பணிக்கு வரும்பொழுது ரயில் ஓட்டுநர்களிடம் மது அருந்திருக்கிறார்களா என்பதை அறியும் பிரீத் அனலைசர் எனப்படக்கூடிய சுவாச பரிசோதனை கருவி மூலம் சோதனை செய்வது உண்டு. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் ரயில் இன்ஜின் டிரைவர்களிடம் சமீபமாக நடத்தப்பட்ட இந்த சோதனையில் அவர்கள் மது அருந்தியதாக முடிவுகள் வந்ததும் ரயில்வே நிர்வாகம் அதிர்ச்சி அடைந்தது. அப்போது சில டிரைவர்கள் ஹோமியோ மருந்துகளை சாப்பிடுவதாகவும் குளிர்பானம் அருந்தியதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இதனால் குழம்பி போன நிர்வாகம் ரயில் ஓட்டுநர்கள் இனி பணிக்கு வரும் முன்பு இளநீர், குளிர்பானங்கள், சில வகை பழங்கள், வாய் புத்துணர்வு திரவியம், ஹோமியோபதி மற்றும் இருமல் மருந்துகளை சாப்பிட்டு விட்டு வரக்கூடாது என்று தடை விதித்திருந்தார்கள். இதற்கு கடும் எதிர்ப்பு ஏற்பட்ட நிலையில் இந்த உத்தரவை ரயில்வே நிர்வாகம் தற்பொழுது வாபஸ் பெற்றது. சரி, நம்ம ஊர்ல கூடங்க சில நேரங்கள்ல மது அருந்திருப்பதாக கூறி போலீசார் அபராதம் விதிப்பது உண்டு. அப்போது நான் மது அருந்தவில்லை என்று சில வாகன ஓட்டிகள் அதை மறுத்து தகராறு செய்வதும் உண்டு. அதில் கூட இத்தகைய பிரச்சனைகள் இருக்குமோ என்ற சந்தேகம் கூட இப்போது எழுகிறது.
ஆண்கள் பிள்ளை பெற்றதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இல்லைதானே? ஆனால் ஒரு அரிய வகை ஆண் தவளை குஞ்சுகளை ஈனுகின்றன. இதை நம்மால் நம்ப முடிகிறதா? ஆமாம், உண்மையில் இத்தகைய ஆண் தவளைகளை பாதுகாப்பதற்காக பிரிட்டனில் அவசர நடவடிக்கை இப்போது எடுக்கப்பட்டிருக்கிறது. சதன் டார்வின்ஸ் இனத்தை சேர்ந்த தலைப்பிரட்டைகள் தங்களுடைய தந்தை தவளையின் குரல் வளையில் வளர்ந்து சற்று வளர்ச்சி அடைந்த நிலையில் வாய் வழியாக தவளை குஞ்சுகளாக பிறப்பெடுக்கின்றன. சிலியின் தெற்கு கடற்கரையில் வாழ்விடமாக கொண்டிருக்கக்கூடிய தந்தை தவளைகளில் ஒரு சில தற்போது லண்டன் உயிரியல் பூங்காவுக்கு கொண்டு வரப்பட்டது. இத்தகைய இன தவளைகளை 1834 சார்லஸ் டார்வின் கண்டறிந்திருக்கிறார். ஆம்பிபியன் கைட்ரிடியோமைகோசிஸ் என்ற ஒரு வகையான பூஞ்சை நோய் ஏறத்தாழ 500 நீர்நில உயிரினங்களை பாதித்து வருகிறதா. இந்த பூஞ்சை தெற்கு சிலியில் வாழும் சதர்ன் டார்வின்ஸ் தவளை இனங்களை முற்றிலுமாக அழிக்க தொடங்கியிருக்கிறது. இதனால் இத்தகைய தவளைகளை பாதுகாக்க தொற்று இல்லாத ஆண் தவளைகளை கண்டறிந்து லண்டன் உயிரியல் பூங்காவுக்கு இப்போது கொண்டு வந்திருக்கிறார்கள். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.